தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கைகள் அனைத்தும் முன்பை விட பின்னால் தள்ளிவிட்டது என்கின்ற மிகப்பெரிய அளவிலான விமர்சனத்திற்குரிய விஷயத்தை காரணம் காட்டி பாஜகவும் டிடிபியினுடைய எம்பிக்களும் மிகப்பெரிய அளவிலான மோதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். பாஜகவும் பாஜகவினுடைய எம்பிக்களே பல பேருக்கு மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இருக்கிறது. டிடிபி கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், 5 முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்தான் முகுந்தார் ஸ்ரீனிவாசலு ரெட்டி. இவர் மிகப்பெரிய அளவில் வணக்கம். குளிர்கால பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்து ராகுல் காந்திக்கும் இந்தியா கூட்டணிக்கும் லாட்டரி அடித்திருக்கிறது என்று வேண்டுமென்றால் சொல்லலாம். ஏனென்றால் பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய டிடிபி, ஜேடி கட்சிகள் போன்றவைகள் பாஜகவுடன் மிகப்பெரிய அளவில் சரமாரியாக சண்டைக்கு சென்றிருக்கிறார்கள். எதற்காக என்றால் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கைகள் அனைத்தும் முன்பை விட பின்னால் தள்ளிவிட்டது என்கின்ற மிகப்பெரிய அளவிலான விமர்சனத்திற்குரிய விஷயத்தை காரணம் காட்டி பாஜகவும் டிடிபியினுடைய எம்பிக்களும் மிகப்பெரிய அளவிலான மோதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். பாஜகவும் பாஜகவினுடைய எம்பிக்களே பல பேருக்கு மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இருக்கிறது. டிடிபி கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், 5 முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்தான் முகுந்தார் ஸ்ரீனிவாசலு ரெட்டி. இவர் மிகப்பெரிய அளவில் தற்போது சோகத்துடன் இருக்கிறார். இரண்டாவது பிளாக்கில் அல்லது இரண்டாவது நிலையில் அவர் அமர்த்தப்பட்டிருந்தார். ஆனால் தற்போதைய மறுசீரமைப்பு படி அவர் 8வது நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இது கேள்வி நேரத்தில் மிகப்பெரிய அளவில் முகுந்தார் ஸ்ரீனிவாசலு அவர்கள் காட்டமாக பாஜகவை பார்த்து எதற்காக என்னுடைய இடத்தை மாற்றினீர்கள் போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டது. அதற்கு சபாநாயகர் இதே போன்ற கேள்விகளை கேள்வி நேரங்களில் கேட்கக்கூடாது என்றும், இது அதற்கான இடம் இல்லை என்றும், அதற்குரிய இடத்தில் சென்று எங்கெங்கு அமர வேண்டும் என்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சபாநாயகரும் காட்டமாக கூறியிருக்கிறார். எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்களுக்கு அவர்களுக்கு உரித்தான இடங்களை வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பியில் ஆர் ராசா மட்டும்தான் இரண்டாவது நிலையில் இருக்கிறார். மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் 8லிருந்து மீண்டும் சில இடங்களுக்கு முன்னேறி இருக்கிறார்கள். குறிப்பாக எதிர்கட்சி தலைவர்களுக்கு சரியாக இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெஷரி பிளாக்கிற்கு அருகாமையில் அவர்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு அதிக அளவில் எக்ஸ்போஷர்கள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லும் போது வீடியோக்கள் முதலில் பார்க்கப்படும். எப்போதும் அந்த இடத்தை வீடியோக்கள் எப்போதும் அந்த இடத்தில் வீடியோ கவரேஜ் இருக்கும். அவர்கள் பேசுவது அனைத்தும் தெளிவாக அனைவருக்கும் கேட்கும்படியாகவும் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கும் விதமாகவும் இருக்கும் என்று சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்களே பாஜகவினரை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக எதிர்கட்சிக்கு இப்படி ஒரு அழகான இடத்தை ஒதுக்க வேண்டும் அல்லது இப்படிப்பட்ட இடத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் டிடிபியும் பாஜகவினுடைய பிரச்சனை இப்போதிலிருந்தே பாராளுமன்றத்திற்குள்ளாக மூள ஆரம்பித்து விட்டது என்கிறது மிகப்பெரிய அளவில் லாட்டரியாக தான் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் சொல்லப்படுகிறது.
சமாஜ்வாதி கட்சி தலைவர் இதற்கு முன்னதாக எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு அருகாமையில், குறிப்பாக ராகுல் காந்தி, காங்கிரஸ் எம்பிக்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் தற்போது சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவும் டிம்பிள் யாதவ் எல்லாம் மிகப்பெரிய அளவில் மூன்றாவது நிலைக்கு நான்காவது நிலைக்கு தனியாக மாற்றியிருப்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது இந்தியா கூட்டணிக்குள்ளாகவே பிரச்சனை ஏற்படுத்துமா என்கிறதும் இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவினுடைய குறிப்பாக காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் சபாநாயகரிடம் தலையிட்டு முறையிட்டு இருக்கைகளை பற்றி பேசியதாக வெளியே செய்திகள் வருகின்றன. அதில் காங்கிரசிற்கு பங்கிருந்தால் இந்தியா கூட்டணிக்குள்ளாகவே பிரச்சனை வருகிறது. என்னவாக இருந்தாலும் இருக்கைகள் மாற்றப்பட்டதிலிருந்தே பல விஷயங்கள் தெளிவாகிறது. நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் இடமில்லை. நிதின் கட்கரியை தன் பக்கத்தில் கொண்டு வைத்துவிட்டு எப்படி இவரை புறந்தள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த மோடியும் அமித்ஷாவும் தற்போது எப்படி இவரை பக்கத்தில் வைத்து அமர்ந்து கொண்டிருப்பது என்று பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் TDP பிரச்சனை, பாஜக பிரச்சனை இன்னும் ஆளப்போகுதா அல்லது இந்த இருக்கைக்கான பிரச்சனை இன்னும் பேசப்படுமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.